நம்ம சேனலில் டெய்லியும் பிஸ்னஸ் ஐடியா பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியா பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பிஸ்னஸ்ன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எனர்ஜி ட்ரிங்க் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ்க்கு என்னெல்லாம் தேவைப்படும், இந்த பிஸ்னஸை எப்படி ஆரம்பிக்கிறது, இந்த பிஸ்னஸோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த எனர்ஜி ட்ரிங்க் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு உங்களை சுற்றி எத்தனை பிராண்ட் இருக்குது, அவங்க எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் பிராண்டை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த எனர்ஜி ட்ரிங்க் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு மிஷின் தேவைப்படுங்க. இந்த மிஷினோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 68,000லேருந்து ஆரம்பிக்குது. இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இதை நீங்கள் சாஃப்ட் ட்ரிங்கிங் மேக்கிங் மிஷின் அப்படின்னு indiamart.comல போட்டிங்கனாலே அது வரும். நீங்கள் ஆஃப்லைனில் வாங்கணும் அப்படின்னா மும்பை அந்த மாதிரி பிளேஸில் தான் போய் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்குற இடத்துல இந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் பற்றி ஃபுல்லாக சொல்லிடுவாங்க. இந்த பிஸ்னஸை நம்ம பண்ணுறதுக்கு 500 ஸ்கொயர் ஃபீட் இடமாவது கண்டிப்பாக தேவைப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் 4-5 ஒர்க்கர்ஸும் தேவைப்படுவாங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் தனியாக எடுத்து பண்ண முடியாது. ப்ரிப்பரேஷன், பேக்கிங், சேல்ஸ், டெலிவரி அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரியில் கொடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக ஆட்கள் தேவைப்படுவாங்க. இந்த பிஸ்னஸுக்கு ரா மெட்டீரியல்னு பார்த்தோம்னா caffeine, taurine, glucoprotein, guarana, vitamin B இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் தேவைப்படும். இதெல்லாம் நம்ம ஆன்லைனில் பை பண்ணி கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆர்கானிக்காக பண்ண போகிறதுனால ஆர்கானிக் ப்ராடக்டாக நம்ம பார்த்து வாங்கிக்கணும். இதெல்லாம் நம்ம பேக்கிங் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் பாட்டில் இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் அது மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம ஹோல்சேல் ரேட்டில் கம்மியாகவே வாங்கிக்கலாம். இந்த ட்ரிங்க்ஸை நம்ம ரெடி பண்ணுறது ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லைங்க. நம்ம நார்மலாக ஜூஸ் ரெடி பண்ணுற மாதிரியே இதை மேக்கிங் பண்ணிக்கலாம். இதை நம்ம பேக்கிங் பண்ணுறப்ப இந்த ட்ரிங்க்ஸோட இயர், டேட், என்னென்ன விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுக்கணும். முக்கியமாக இந்த ட்ரிங்க்ஸில் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா மற்ற கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சைடு எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி தான் அவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க. இதை நீங்கள் ஆர்கானிக்காக ரெடி பண்ணி தான் சேல்ஸ் பண்ணணும். இந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கு FSSAI certificate, GST registration, factory licence, health inspection certificate, business licence இதெல்லாம் தேவைப்படும். இதை நம்ம எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட், கேன்டீன் அங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். சின்ன சின்ன ஷாப்பில் கூட இப்போ எல்லாம் வந்து குளிர்சாதன பெட்டி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எனர்ஜி ட்ரிங்கை நம்ம ஜிம், ஸ்டேடியம் இந்த இடத்துல எல்லாம் கூட நீங்கள் டீலர்ஷிப் பேசி வச்சுட்டு அங்கே உங்களோட ட்ரிங்க்ஸோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கான ப்ராஃபிட்னு பற்றி சொல்லணும்னா ஒரு லிட்டரோட ப்ரைஸ் 250 ரூபாயிலேருந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு பேக்கிங் பண்ணி ஒரு பாக்ஸில் 20 பாட்டில்ஸ் வர மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். 20 பாக்ஸும் உங்களுக்கு சேல்ஸ் ஆனிச்சுன்னா 5000 ரூபா கிடைக்கும். அப்போ மந்த்லிக்கு நீங்கள் மொத்தமாக பாக்ஸாக சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா 2,50,000 முடியும் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த பாட்டில்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து உங்களுக்கு இன்கம் வந்து சேரும். இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.